ஹரியந்த் நார்த் டவுன்- பெரம்பூர் குடியிருப்பு உரிமையாளர்கள் நலசங்கம் சார்பாக காஷ்மீர் மாநிலம் பஹல்காம் சுற்றுலா தலத்தில் தீவிரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்ட இருபத்தி எட்டு ஆன்மாக்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் மெழுகுவர்த்தி ஏந்தியும் மொபைல் டார்ச் அடித்தும் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள், இந்துக்கள், இஸ்லாமியர், கிறித்தவர்கள் என்று வேற்றுமை பாராது மத நல்லிணக்கத்துடன் அனைத்து சமூகத்தினரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். நார்த் டவுன் குடியிருப்பு உரிமையாளர்கள் மற்றும் குடியிருப்பு வாசிகள் நலசங்க தலைவர் ராகேஷ் அகர்வால், துணைத் தலைவர் சுரேஷ் ஜெயின், செயலாளர் விதல் டக்கர், இணை செயலாளர் ரமேஷ் ஜெயின், பொருளாளர் மோகன்லால் ஜெயின், ஜெயின் அசோசியேஷன் நிர்வாகிகள் ஜிதேந்தர் ஜெயின், அசோக் கோட்டாரி, இஸ்லாம் மைய நிர்வாகி அப்துல் சலாம் மற்றும் இஸ்லாமிய பெருமக்கள், கிறித்துவ அமைப்பிலிருந்து சாந்தி மற்றும் குடியிருப்பு வாசிகள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் நார்த் டவுன் குடியிருப்போர் நலசங்க துணைத் தலைவர் சுரேஷ் ஜெயின் செய்தியாளர்களிடம் பேசியதாவது: காஷ்மீர் மாநிலம் பஹல்காமில் தீவிரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்ட இருபத்தி எட்டு பேருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இது இந்திய நாட்டின் மிக கொடுமையான சம்பவம். தீவிரவாதிகள் ராணுவத்துடன் மோதாமல் அப்பாவி மக்களை கொல்வது கோழைத்தனமானது. இந்திய வரலாற்றில் இது போன்ற நிகழ்வுகள் நடந்ததில்லை. மறுபடியும் இது போன்ற கொடுஞ்செயல் நடக்கக்கூடாது. மத்திய அரசு அந்த தீவிரவாத கொடுஞ்செயலுக்கு உடனடியாக பதிலடி கொடுத்து முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றார்.
அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ரெண்டு ஏப்ரலுக்கு பேல்காம் அனந்த்நாக்ல அந்த டெரரிஸ்ட் அட்டாக்னால இருபத்தாறு பேர் ஒன்றும் இல்லாத சுட்டு விட்டாங்க. அவங்க ஏதாவது மிலிட்ரி ஆர்மி இல்லை, ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் பப்ளிக் பப்ளிக் போய் சுட்டினதுக்கு ரொம்ப எதிர்கணிக்கிறோம். ஏன்னா இந்த அளவுக்கு எதிர்பார்த்ததில்லை. இந்த ஹிஸ்ட்ரியில் ஃபஸ்ட் டைமாக இந்த மாதிரி நடந்திருக்கு. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்று ஒன்றே ஒன்று இது புகார் கொடுக்குறோம். அந்த டெரரிஸ்ட் எப்படி அட்டாக் பண்ணாங்களோ அதே மாதிரி அந்த டெரரிஸ்ட் அட்டாக் பண்ணி காலி பண்ணோம். ஏன்னா இங்கே இருக்கிறோம் ஜாதிவாதி யாருக்குமே எது எதுவுமே இது இல்லை, எல்லா பேரும் ஒன்று ஒண்டியாக இருக்கிறோம். பட்டு இங்கே பார்த்தீங்கன்னா அந்த டெரரிஸ்ட்டை எடுத்துட்டு அவங்க என்ன தர்மம் கேட்டு இந்துவா முஸ்லீமா கேட்டு அடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி இந்த ஃபஸ்ட் டைமாக நடந்திருக்கு. ஃப்யூச்சரில் இந்த மாதிரி நடக்கக்கூடாது. அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டெப்ஸ் இமீடியட்டாக எடுத்தே ஆகணும். ரொம்ப நன்றி, thanks.
பெஹல்காமில் டெரரிஸ்ட்டை ரொம்ப சுட்டிட்டு இருபத்தி எட்டு பேர் கொண்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப கடுமையாக நாங்கள் நார்த் டவுன் அசோசியேஷன் சார்பாக ரொம்ப ரொம்ப கண்டிக்கிறோம். இந்த மாதிரி வேலை ஆகக்கூடாது. அவங்களுக்கு நம்ம கவர்மெண்ட் வந்து ஸ்டெப் எடுத்து அவங்களுக்கு ரொம்ப தண்டனை கொடுக்கணும். இந்த மாதிரி வேலை எப்போவுமே ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப வலியாக இருக்குது. இந்த மாதிரி ஆகவே கூடாது. கவர்மெண்ட் வேண்டிக்கிறோம். அவங்க யார் டெரரிஸ்ட் அவங்கள பிடிச்சிட்டு நல்லா இது அவங்க இது பண்ணணும்.
இல்லை, தமிழில்.
சாந்தி மேடம், நீங்க வாங்க.
செகண்ட் ஏப்ரல் அன்னைக்கு டெரரிஸ்ட் பஹல்காம் ஜம்மு காஷ்மீரில் டுவெண்ட்டி சிக்ஸ் இன்னோசென்ட் மெம்பர்ஸை கொன்னது ரொம்ப ரொம்ப பெரிய cruel act, and uh, we all support uh, those families. We are with you. Uh, like uh, what to say, uh, I don't have any uh, words to say. Uh, even I am grieving as my own member has lost in that attack. I uh, urge uh, central government to please take action against those terrorists. Thank you.